ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ஒரு டேஸ்டியான sweetrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அப்படியே ஸ்வீட் baklawa சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவு சுகர், 3 ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து 20 முந்திரி, 20 பாதாம், 20 பிஸ்தா சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவு ட்ரை ரோஸ் பெட்டல் சேர்த்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவு நம்ம டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை அப்படின்னா தேங்காவை துருவி வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த நட்ஸ் பவுடரையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவு சுகர், 3/4 கப் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டதுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பாகோட பதம் வந்து நமக்கு பிசு பிசுப்பாக இருக்கணும். அதாவது கம்பி பதத்துக்கு முன்னாடி வர்ற பதம் நம்ம எடுத்தோம்னா போதும், அது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்தது இதுலேயும் கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ் சேர்த்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸ் சேர்க்கும்போது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். உங்ககிட்ட ரோஸ் பெட்டல்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ் எசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 ட்ராப் வந்து வெனிலா எசன்ஸ் விட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதில் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமோசா சீட் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து செய்ய போகிறோம். நான் வந்து ஸ்வீட்ஸோடது தான் எடுத்திருக்கேன். இந்த சீட்ஸ் வச்சு நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். இப்போ சீட்ஸை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு சீட்க்கு மேலே இன்னொரு சீட் வைக்கும்போது நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த மைதா பேஸ்ட், அதையும் வச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் இன்னொரு சீட்டை வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தா ஸ்டஃபிங்கை வந்து இதில் நடுவில் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் டுட்டி ஃப்ரூட்டியும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த நட்ஸ்க்கு பதிலாக நீங்கள் வெறும் பிஸ்தாலேயே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து baklawa சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ 4 கார்னர்லேயே நம்ம அந்த மைதா பேஸ்ட் வச்சுட்டு இதை நம்ம நல்லா வந்து நெருக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நெருக்கமாக ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நிறையா வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நிறையா லேயர்ஸ் வச்சுருக்கிறதுனால நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். நமக்கு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பாகில் வந்து அப்படியே சேர்த்துடலாம். பாகில் சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேணாம். நல்லா டிப் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். டிப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.